இன்று பார்க்கலாம், சமகால கட்டத்தில் ஆலிம்கள் மத்தியில், ஒரு கல்வியை சுமந்த மாணவர்கள் மத்தியில் ஒருவருக்கொருவர் பொறாமைப்பட்டுக் கொள்வதை நாம் பார்க்கலாம். இந்த பொறாமையின் காரணமாக ஒருவருக்கு ஒருவர் மறுப்பு கொடுத்து கொள்வது, ஒருவருக்கு ஒருவர் ஏசுவது, இது போன்ற விஷயங்களை நாம் பார்க்கலாம். குறிப்பாக அது அதிகமானது எப்போன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சோஷியல் மீடியாலாம் அதிகமான காலகட்டத்தில் தாங்க. அந்த காலத்துலேயும் இது இருந்திருக்குது இயல்பாக. ஆனால் அவங்களுக்குள்ள ஒரு கண்ணியத்தை பேணுவாங்க. பொறாமை இருந்தாலும் ஒரு கண்ணியத்தை பேணுவாங்க, பேச்சு ஒழுக்கத்தை பேணுவாங்க. ஆனால் இன்று அப்படி இல்லை. நிறைய சோஷியல் மீடியா ஓப்பன் பண்ணாலே எல்லாரும் எல்லாரையும் ரெஃப்யூட் பண்ணி வச்சிருக்காங்க, நம்ம பார்க்கலாம். இது சம்பந்தமாக ஷேக் உசைமீன் ரஹிமஹுல்லா தன்னோட கிதாபுல் இல்ம்ல 54வது பக்கத்துல சொல்றாங்க, நிச்சயமாக இந்த அல் ஹசத், அதாவது பொறாமை என்பது ஒரு மோசமான பண்பாகும். இது வந்து இன்று அறிஞர்கள் மத்தியிலும் கல்வியை கற்கக்கூடிய மாணவர்கள் மத்தியிலும் இது இருக்கிறது. இது இவங்க கிட்ட மட்டும் இல்லை, மாறாக ஒரு பிஸ்னஸ் மேன், வணிகர்கள், துஜார் இவங்க மத்தியிலும் இருக்கிறது. ஒரு தொழிலை வைத்திருக்கும் ஒவ்வொருவருக்கும் அதில் தனது சக ஊழியரால் வந்து பொறாமைப்படக்கூடிய நிலையை நம்ம என்ன பார்க்குறோம். ஆனால் கவலைக்குரிய விஷயம் என்னன்னா, அறிஞர்கள் மற்றும் கல்வியை கற்கக்கூடிய மாணவர்களிடையே உள்ள ஹசத், இந்த பொறாமை வந்து மிகவும் கடுமையானது. அதே நேரத்துல அவங்க தான் மக்கள்ல முதலாம் நபராக இருக்க வேண்டும். மேலும் இந்த பொறாமையை விட்டும் மக்களிடமிருந்தும் வெகு தொலைவில் இருக்க வேண்டியவங்க அவங்க தான் முதலாவது. சிறந்த குணாதிசயங்களோடு கொண்டு மக்களுக்கு மிக நெருக்கமானவர்களாக அவங்க தான் இருக்கணும். ஆனா இவங்க மத்தியிலே இது காணப்படுறது வந்து ரொம்ப கவலைக்கான விஷயம். வரலாறுகள்ல பார்க்கலாம், இரண்டு மிகப்பெரிய அறிஞர்கள், நல்ல அறிஞர்களிடையே அவங்களுடைய சில சில காரணங்கள்னால ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து கிரிட்டிசைஸ் பண்ணதை பார்க்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இமாம் புகாரி ரஹிமஹுல்லாவும் இமாம் துஃப்லி ரஹிமஹுல்லாவை பார்க்கலாம். அடுத்தது இமாம் மாலிக் இப்னு அனஸ் அவங்களுக்கும் சமகாலகட்டத்தில் இப்னு இஷாக் அவங்ககிட்டயும் இது இருந்ததை நம்ம பார்க்கலாம். அதுபோலவே இமாம் இப்னு ஹஜர் அல் அஸ்கலானி அவங்களுக்கும் இமாம் ஐனி ரஹிமஹுல்லா அவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் இருந்த பொறாமைகளை பார்க்கலாம், அதன் விளைவுகளை பார்க்கலாம். மேலும் இமாம் சஹாவி மற்றும் இமாம் சுயூத்தி அவங்களிடையே இருந்த பொறாமை, அதனுடைய விளைவுகளை பார்க்கலாம். இது எல்லாமே எல்லா காலகட்டத்திலையும் இருந்து தான் வந்திருக்கு. ஆனால் இதுக்கான ஒரு சொல்யூஷனாக என்ன சொல்றாங்கன்னா, கலாமுல் அக்ரான் யுத்வா வலா யுர்வா என்று சொல்வார்கள். இந்த ஒரு அடிப்படையை நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். சமகாலகட்டத்தில் வாழக்கூடியவர்கள் மத்தியில இருக்கக்கூடிய பேச்சு வந்து மடிக்கப்பட வேண்டும், சுருட்டப்பட வேண்டும், விரிக்கப்படக்கூடாது, அதாவது அறிவிக்கப்படக்கூடாது. சமகாலகட்டத்தில் வாழக்கூடிய இரண்டு நல்ல ஆலிம்கள் மத்தியில் இது போன்ற இருக்குன்னா, பெரும்பாலும் அதனுடைய விஷயங்களை அதை பற்றி பேசுவது, சோசியல் மீடியாவில் அதை பற்றி விமர்சிப்பது, இது எல்லாம் தவிர்த்து கொள்வது நல்லது. பெரும்பாலும் இது போன்ற விஷயங்கள் பொறாமையினால் வரும், வேறு சில காரணங்களாலும் வரும். இது போன்ற விஷயத்தை நாம் தவிர்த்து கொள்வதே நமக்கு சிறந்தது.
ஸோ நம்மளுடைய வேலை என்னன்னா, இது போன்ற மனஸ்தாபங்கள், பிரச்சனைகள், கிரிட்டிசிசம்ஸ்லாம் இரண்டு நல்ல ஆலிம்கள் மத்தியில், நல்ல தாயிக்கள் மத்தியில் வரும்போது அதை சும்மா ஒரு சோஷியல் மீடியா போட்டு அதை பற்றி விவரிக்கிறது, அதை பற்றி டீட்டெயிலாக பேசுறது, மக்கள் மத்தியில் ஃபித்னாவை கிளப்புறது, இது போன்ற விஷயங்களை விட்டு நாம் தூரமாக இருக்க வேண்டும். மேலும் இந்த பொறாமையிலிருந்து தப்பிக்க என்ன செய்யலாம் அப்படின்னா, ஷேக் சுலைமான் ருஹைலி அவங்க அழகாக சொல்கிறாங்க. ஒரு தாலிபுல் இல்ம், ஒரு கல்வியை சுமந்தவர் வந்து தன்னுடைய உள்ளத்துல தன்னுடைய சக சகோதரர் பற்றி ஷைத்தான் ஊசலாட்டங்களை போடுறானா, பொறாமையை இது பண்றான், விதைக்கிறானா, அவர் வந்து அல்லாவிடம் அதிகமாக துவா செய்யக்கூடியவராக இருக்கணும். மேலும் அந்த சகோதரருக்கு துவா செய்யக்கூடியவராக இருக்கணும். யா அல்லாஹ் அவரை வந்து இஸ்திகாமத்தாக வை, உறுதியாக வை, மேலும் வந்து மக்களுக்கு அதிக பயனளிக்கக்கூடிய ஒரு நபராக அவர் ஆக்குன்னு சொல்லி யார் மீது இவர் பொறாமப்படுறாரோ அவருக்கு துவா செய்யணும் அதிகமாக. முக்கியமாக மறைவில் துவா செய்யணும். இது வந்து அல்லாஹ்வுடைய உதவி கிடைக்கும் அந்த பொறாமையிலிருந்து அவர் விடுபடுவதற்கு. மேலும் தன்னுடைய உள்ளத்தையும் அந்த வந்து அவதானிக்கக்கூடியவராக இருக்கணும். மேலும் தஹஜ்ஜுத் தொழுகையில் எழுந்து தொழும்போது தன்னுடைய சகோதரருக்காக அவர் அதிகம் துவா செய்யக்கூடியவராக இருக்கணும். யா அல்லாஹ் அவரை பாதுகாத்துடு, அவரை ஃபித்னாக்களிலிருந்து தூரமாக்கி வச்சிடு, அவரை கொண்டு மக்களுக்கு பல பலன்களை அணி, என்னையும் அது போல ஒரு நபரை ஆக்கு என்று சொல்ல வேண்டும். இது அதிகமாக அவருக்கு உதவும் இந்த பொறாமையிலிருந்து அவர் தூரமாகுவதற்கும் தப்பிப்பதற்கும். ஒரு தாய் ஒரு சேனல் வச்சிருக்காரு, இன்னொரு தாய் இன்னொரு யூடியூப் சேனல் வச்சிருக்காரு. அவருக்கு அதிகமான லைக்ஸ் வருது, அதிகமான சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்கன்னா அதை கொண்டு அவர் சந்தோஷப்படக்கூடியவராக இருக்கணும். சிம்பிளாக சொல்லணும்னா, you win I win, you lose I lose. என்னோட சகோதரன் ஜெயிக்கிறத நான் ஜெயிக்கிறத நம்ம பார்க்கணும். அப்படி தான் ஹதீஸ்கள் சொல்லுது. தன்னோட சகோதரன் தோக்கிறது வந்து நாம தோத்ததாக நம்ம நினைக்கணும். இந்த ஒரு மனப்பான்மை, இந்த ஒரு மனப்போக்கு இருப்பது தான் ஒவ்வொரு சகோதரருக்கும் இருக்க வேண்டும். இல்ம் உடையவங்களாக இருந்தாலும் சரி, இல்ம் இல்லாதவங்களா இருந்தாலும் சரி. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம அனைவரையும் பொறாமையை விட்டு தூரப்படுத்துவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.